ஏண்டி நின்னுட்டு இருக்க? போடி.
ஆர்த்தி நில்லுமா. பத்மஜா, பதறின காரிய சிதறும் வாங்க. கோபத்துக்கு கோபம் சரியான பதில் இல்லம்மா. இப்ப நீ எடுக்கிற முடிவு பிரச்சனை இன்னும் பெருசா இருக்கும். என் பேச்ச கேளுமா, அந்த குழந்தைய அனுப்பாதம்மா.
எனக்கு யாரும் புத்தி சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. இந்த குடும்பத்துக்கு எது நல்லது கெட்டதுன்னு எனக்கு தெரியும். ஏண்டி நின்னுட்டு இருக்க? போடி.
இந்த ஆத்துல வயசுல மூத்தவன் தான், என் பேச்ச கேட்க மாட்டியா?
இந்த விஷயத்துல உங்க பேச்ச நான் கேட்கணும்னு நீங்க எதிர்பார்த்தேன்னா கோதைக்கு நான் துரோகம் பண்ண மாதிரி ஆகும். பரவாயில்லையா?
அம்மா, ஷாமு இல்லாத இந்த நேரத்தில் அவளை அனுப்புறது தப்புமா?
மாப்பிள்ளை இல்லாத நேரத்துல தானே கோதையை ஒதுக்கி வச்சா, அப்ப இதுவும் சரி.
அம்மா,
சும்மா இரு. போ. உங்க அப்பா அம்மா கேட்டா என் மாமியார் என்ன ஆத்த விட்டு அனுப்பிச்சிட்டான்னு சொல்லு. உங்க பெரியப்பா பேசின பேச்சுக்கு என்னைக்கு மன்னிப்பு கேட்டு கோதையை அழைச்சிக்கிறாரோ அன்னைக்கு நீ இந்த ஆத்துப்படியை மிதிச்சா போதும், கிளம்பு.
பத்மஜா, பேசி முடிச்சுட்டியா? ஒரு நிமிஷம். ஆர்த்தி வாமா போகலாம்.
அப்பா அப்பா என்னப்பா இது?
எப்போ இந்த ஆத்துல என் பேச்சுக்கு மதிப்பில்லையோ அப்பவே இந்த ஆத்துக்கு நான் வேண்டப்படாதவன ஆயிட்டேன்டா. ஆர்த்தி வாமா போலாம், வா.
அப்பா நான் சொல்றதை கேளுங்கப்பா.
தாத்தா தாத்தா தாத்தா, அம்மா
அப்பா பத்து, என்னடி இது? ஆத்திரக்காரிக்கு புத்தி மட்டும்னு சொல்லுவ, நீ அதை அப்பப்போ நிரூபிச்சுட்டே இருக்க. அப்பா போயிட்டே இருக்காரு, போய் கூப்பிடுறீ.
அம்மா வர சொல்லுமா.
என்னடா இது? நான் ஆர்த்தி மட்டும்தான் போக சொன்னேன், மாமாவும் போறார். நான் என்ன பண்ணட்டும்? இத பாருங்கோ, ஆர்த்தி இந்த ஆத்துக்குள்ள வந்தா நானும் என் பொண்ணு இந்த ஆத்த விட்டு போயிடுவோம். அத ரெண்டு பேரும் தெரிஞ்சுக்குங்கோ.
என்னடி பத்து நீயும் பத்து.
வாடி வா.
அப்பா
நிறுத்துப்பா, கொஞ்சம் இரு, இது வந்துடுறேன்.
சரிங்க சார்.
ஆர்த்தி, என்னம்மா இது? என்ன ஆச்சு? ஏன்டா அழற? ஏய், என்னம்மா ஆச்சு?
ஆர்த்தி, ஏம்மா இப்படி அழுதுட்டு இருக்க? என்ன என்ன ஆச்சு?
இரு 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 இரு. சார், என்ன சார் அது அழுதுன்னு இருக்கா? என்ன சார் நடந்தது? நீங்களா சொல்லுங்களேன்.
நான் சொல்றேன்னு நீங்க யாரும் வருத்தப்படக்கூடாது. இப்படி எதுவுமே பேசாம ஆர்த்தி அழுதுன்னு இருக்கான்னா அதுக்கு காரணம் இருக்கு. உங்க பொண்ணு ஆர்த்திய வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சுட்டா அவ மாமிய. அதான் என் மாட்டு பொண்ணு பத்மஜ.
வீட்டை விட்டு அனுப்புற அளவுக்கு என் பொண்ணு என்ன சார் தப்பண்ணா?
உங்க பொண்ணு ஆர்த்தி எந்த தப்புமே பண்ணல.
அப்புறம் எதுக்கு சார் வீட்டை விட்டு அனுப்பிச்சாங்க?
அதுதான் ஈகோ பிரச்சனை. ரெண்டு சம்பந்தங்களுக்குள்ள நடக்கிற கோல்டு வார்.
நீங்க என்ன சொல்றீங்க? எங்களுக்கு ஒண்ணுமே புரியல.
உங்களுக்கு புரியும்படியாவே சொல்லிவிடுறேன், கேட்டுக்குங்க. ஆர்த்தியோட அண்ணன் ராஜா இருக்காரே, அவர் ஜெயிலுக்கு போனதுக்கு காரணமே எங்க ஃபேமிலி தான் பத்மநாப ஃபீல் பண்றார். அதனால கோதைய அவாத்து பக்கமே சேர்த்துக்க மாட்டேன்னு கண்டிப்பா சொல்லிட்டார். ஏட்டிக்கு போட்டியா பண்றேன்னு ஆர்த்திய உங்காத்துக்கு அனுப்பிச்சுட்ட என் மாட்டு பொண்ணு.
இது என்ன அநியாயமா இருக்கு? யார் மேலயோ இருக்கு கோவத்தை என் பொண்ணு மேல காமிக்கிறது தப்பு இல்லையா?
கரெக்ட். இதே கேள்வியை தான் நான் அவளை கேட்டேன். கோதையை எப்போ அவாத்திர சேர்த்துக்கிறாளோ அப்பத்தான் உங்க பொண்ணு ஆர்த்திய எங்க ஆத்திர ஏத்துப்பேன்னு சொல்லிட்டா. அவகிட்ட ஆர்த்திக்கு சப்போர்ட்டா சண்டை போட்டுட்டு ஆர்த்தியை அழைச்சிட்டு இங்க வந்துட்டேன். இனிமே அந்த ஆத்துக்கு போறதுன்னா ஆர்த்தியோட தான் போவேன். அது வரைக்கும் என் பொண்ணு ஆத்துல நான் இருப்பேன். இதை பாருங்க, நீங்க எதுக்கு கவலைப்படாதீங்க. கடைசி வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட்டா இந்த தாத்தா இருப்பேன். நான் வரட்டுமா?
என்னது இது? இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டுட்டு சர்வசாதாரணமா வரேன்னு கிளம்புறீங்களே, என்னண்ணா இது?
இரு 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 வசந்தி, அவசரப்படாத, இரு. சார், நான் பார்த்துக்கிறேன், போயிட்டு வாங்க.
கண்ணா கண்ணா, நீ கவலைப்படாத. இந்த மாதிரி நேரத்துல தான் நீ தைரியமா இருக்கணும். எல்லாத்தையும் இந்த தாத்தா கவனிச்சுக்கிறேன்டா. நீ கவலைப்படாதடா, நான் வரேன்.
என்னண்ணா இது? இப்ப என்ன பண்ண போறேன்?
ஹலோ
பத்மநாபன், ரவிச்சந்திரன் பேசுறேன்.
ஆ சொல்லுப்பா.
இது உங்களுக்கே நல்லா இருக்கா?
என்னப்பா திடீர்னு இப்படி கேட்குற?
என் பொண்ணு ஆர்த்தி பொட்டியை தூக்கின்னு எங்க ஆத்துக்கே வந்துட்டா. எதுக்கு தெரியுமா உங்களுக்கு?
ஏன்?
நீங்க உங்க மாட்டு பொண்ணு கோதைய உங்க ஆத்துல சேர்த்துக்க மாட்டேன்னு சொன்னதுனால. என்ன சார் பேசாம இருக்கேள்? உங்களுக்கு அவருக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், அதுல பாதிக்கப்படுறது என் பொண்ணு தான். அவ வாழா வெட்டியா வந்து நின்னா எங்களுக்கு இருக்கிற மான மரியாதைலாம் போயிடுமே.
இந்த பார், அவ வீம்புக்கு ஏதாவது பண்ணிட்டு இருந்தா அதுக்கெல்லாம் என்னால பொறுப்பேற்றுக்க முடியாது. ஏன் ஏன் பையன் ராஜா இன்னைக்கு ஜெயில இருக்கான். அதை பத்தி அவளுக்கு தான் கொஞ்சமாவது கவலை இருக்கா? இல்லையே. ஏன்? ஏன்னா அவனை மாட்ட விட்டு இன்னைக்கு எங்க குடும்ப மானத்தையே அவ நாசம் பண்ணிட்டு இருக்கா. இந்த பார், அதனால ஏதாவது கேட்கறதா இருந்தா சுந்தரத்தோட சட்டையை பிடிச்சு கேளு, அப்பதான் அவன் வழிக்கு வருவான். என்கிட்ட ஒன்னும் பேசாத, போன வை.
பத்மநாபன், பத்மநாபன்,
என்னன்னா ராஜாவோட அப்பா என்ன சொன்னார்?
சுந்தரத்துக்கிட்ட போய் நியாயம் கேட்க சொல்றார்.
இப்ப என்ன பண்ண போறேன்?
அவர் சொல்றது ஒரு நியாயம் இருக்கு. வசந்தி, அந்த சுந்தரத்தோட பையனால நம்ம குடும்ப மான மரியாதைலாம் போயிருக்கணும். ஏதோ ஆண்டவன் புண்ணியத்தாலையும் நம்ம வற்புறுத்தி கேட்டதாலையும் கல்யாணத்துக்கு சம்மதிச்சாங்க. இல்லைன்னா நம்ம ஆர்த்தி அன்னைக்கே கைகழுவிருப்பாங்க தெரியுமா உனக்கு? போறேன், அந்த சுந்தரத்துக்கிட்ட இப்போ நியாயம் கேட்கறேன். கேட்டு ஆர்த்தி அவங்க வீட்டில் விட்டு வரேன். ஆர்த்தி கிளம்பா, வா போலாம், ஒன்றும் பயப்படாத வா. சுந்தரத்துக்கிட்ட போய் கேட்போம் வா.
ஷாம் எங்கம்மா?
கிச்சன்ல இருக்காரு.
நான் கூப்பிட்டேன்னு சொல்லு.
சரிங்க சார்.
அண்ணா என்னண்ணா கூப்பிட்டியா?
ஷாம், ஆற்றுல ஒரு சின்ன பிரச்சனைடா.
என்னண்ணா கோதை மறுபடியும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாளா?
கோதை தான். மாப்பிள்ளை இப்போ ஜெயிலில் இருக்கிற விஷயம் கோதைக்கு தெரிஞ்சு போச்சு.
எப்படிண்ணா?
நானும் அப்பா தாண்டா தப்பு பண்ணிட்டோம். அவள் இருக்கிறது கவனிக்காமல் இந்த விஷயத்தை பற்றி பேசினோம். அவள் கேட்டுட்டா. ஒரே கூச்சல்.
என்னண்ணா நீ?
என்னண்ணா இது? கோதை தான் ஏதோ புரியாம பண்ணிட்டு இருக்கானா, அம்மாவும் என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கா? ஏற்கனவே ஆர்த்தி நான் ஆத்துல நடக்கிறதெல்லாம் கேட்க மாட்டேன்றேன்னு சொல்லி குத்தி குத்தி காமிச்சுட்டு இருக்கா. இப்போ ஆத்த விட்டு அனுப்புற அளவுக்கு ஆயிடுச்சுன்னா நான் என்னன்னா பண்றது? என்ன பண்ண சொல்ற நீ?
டேய், நீ டென்ஷன் ஆகாதடா. நேராக ஆர்த்தி ஆத்துக்கு போ. ஆர்த்தியோட அப்பா அம்மா எல்லாம் பயந்துருப்பா. அவளுக்கு தைரியம் சொல்லு. அம்மா மனசு மாறும், கூடிய சீக்கிரம் எல்லாம் சரியாயிடும்னு ஆறுதல் சொல்லு. இப்போதைக்கு நம்மளால அவ்வளோதான்டா பண்ண முடியும். போ.
அண்ணா, அவ அப்பா பேசுறதெல்லாம் என்னால கேட்க முடியாதுண்ணா.
அதுக்காக அப்படியே விட்டுற முடியுமாடா? பேசாமல் இருந்தால் தான் பிரச்சனை அதிகமாகும். போ, ஆறுதலாக பேசிட்டு வா போ.
சரிண்ணா, நீங்க தானே இருப்ப.
இல்லை, நீ நேராக ஆற்றுக்கு வந்துரு. நான் கடையை க்ளோஸ் பண்ணிட்டு ஆற்றுல இருக்கேன், அங்கே வந்து பேசிக்கலாம்.
சரிண்ணா.
போ.
வாங்க சம்பந்தி.
இருக்கட்டும், பரவாயில்ல. அந்த உரிமையை எனக்கு கொடுத்துருக்கே, ரொம்ப சந்தோஷம் சார். என் பொண்ணு என்ன சார் தப்புன்னா? எதுக்கு அவளை வீட்டை விட்டு அமிச்சிங்க?
சம்பந்தி, பத்மஜாவை பற்றி தான் உங்களுக்கு நன்னா தெரியுமே. கொஞ்சம் முன்கோபக்காரி தான், இல்லைன்னு சொல்லலை. அந்த கோபம் ரெண்டு மூணு நாளில் சரியாக போயிடும். அப்புறம் நானே நேரம் உங்காத்துக்கு வந்து உங்கள் பொண்ணை எங்காத்துக்கு அழைச்சின்னு வந்துடுறேன். ப்ளீஸ். வாசப்படி ஏறி வந்த வாழ்க்கை இந்த வார்த்தை சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன். இப்போ நீங்கள் புறப்பட்டு போயிடுங்கோ.
முடியாது சார், நான் பொண்ணை பெத்தவன். நீங்க மூணு மாசம் இல்ல மூணு வருஷம் கழிச்சு வந்து கூட்டின்னு போனா கூட அவமானம் அவமானம் தானே. பக்கத்தில் இருக்கிறவங்க கேவலமா பேச மாட்டாங்க.
சம்பந்தி, உங்கள் வேதனைக்கு நன்னா புரியுறது. ஆனால் எதுவுமே பேச முடியாத சூழ்நிலையில் இப்போ நான் இருக்கேன். கூடிய சீக்கிரமே உங்காத்துக்கு வந்து உங்கள் பொண்ணை கூட்டின்னு வர வேண்டியது என் பொறுப்பு. இப்போதைக்கு இந்த உத்தரவாதம் தான் என்னால் கொடுக்க முடியும். தயவு செஞ்சு புறப்படுங்கோ.
என்ன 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 சார் பேசுறீங்க? அந்த பத்மநாப ஏதோ பேசினா அதுக்கு என் பொண்ணை எதுக்கு சார் என் வீட்டுக்கு அனுப்புறீங்க? ஏதோ இவதான் போய் அவங்ககிட்ட சொல்லி கொடுத்து பேசுன மாதிரி இருக்குல்ல உங்க பேச்சு. ஏன் சார் நாலு பேர் இதை கேட்டா சிரிப்பா சிரிக்க மாட்டாங்களா?
சிரிக்கட்டும், பேஷா சிரிக்கட்டும். இந்த குடும்பத்துக்கு இதுவும் வேணும் இதுக்கு மேலையும் வேணும்னு உங்களை பார்த்து தான் சிரிச்சிருப்பா, எங்களை பார்த்து இல்ல. இத பாருங்கோ, ஒரு பொண்ணு புருஷனை விட்டு பிரிஞ்சிருந்தா எப்படியெல்லாம் கஷ்டப்படுவான்னு இந்த பொண்ணை பார்த்து அந்த பெரிய மனுஷன் தெரிஞ்சுக்கிட்டோம். அவர் பேசின பேச்சுக்கு ஓடி வந்து எங்களண்ட மன்னிப்பு கேட்கட்டும். அதுக்கப்புறம் ஆர்த்தி உள்ள வந்தா போதும். இப்ப கிளம்புங்கோ.
சார் சார் என்ன சார் இது? மாமி பாட்டுக்கு பேசிட்டே போற, நீங்க பாட்டுக்கு பார்த்துட்டே இருக்க. உங்களுக்கு இதெல்லாம் சிறுபலத்தனமா தெரியலையா சார்? சரி மாமி, நான் உங்க வழிக்கே வரேன். ராஜாவுக்கு டியூட்டர் வேலை போயிடுது. யாரால? உங்க பையனால, அவனோட குறுக்கு புத்தியால. சோ அசிங்கமெல்லாம் உங்காத்துல இருந்தா வந்திருக்கு. அதை உங்ககிட்ட வச்சுட்டு மத்தவன் மேல சேத்த வாரி பூசுறல சார். உங்க நியாய பிரகாரம் பொண்ணை பெத்தவன் குட்ட குட்ட குனிஞ்சுட்டே இருக்கணும். ஆனா பிள்ளை பெத்த நீங்க குட்டின்டே இருப்பேள் இல்ல சார்?
என்னடி உன் புருஷனை பத்தி உங்க அப்பா வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்கா, நீ பாத்துட்டு சும்மா நின்னுட்டு இருக்கியே. என்ன சொன்னேன்? என் புள்ள குறுக்கு புத்திக்காரனா? அப்படிப்பட்டவனை ஏன் உங்க பொண்ணை விட்டு மயக்கி மாப்பிள்ளை ஆக்கிண்டே?
சார் என்ன சார் இது? மாமி என்னென்னமோ பேசுறா. என் மக உங்க மகன் சார். மாமி ஓவரா பேசுறா, சொல்லி வைங்க
பத்து, நீ உள்ள போ.
அவளை இங்க இருந்து போ சொல்லுங்க, நான் உள்ள போறேன்.
சார். இருங்க சார், ஒரு நிமிஷம் இருங்க சார். ஊருக்கு தான் சார் உங்க குடும்பம் பெரிய குடும்பம், ஆனா உள்ளுக்குள்ள எல்லாம் அசிங்க சார். என் மகன் என் மகன் பெருசா சொந்தம் கொண்டாடுறே, அவருக்கு என்ன சார் சொத்து எழுதி வச்சே? ஒரு துக்கடா. சரி, இதெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது, பெருத்தையா ரெண்டு விஷயத்தில் நுழையக்கூடாதுன்னு நான் பேசாம இருந்தேன். சரி அதை விடுங்க சார். என் பொண்ணை இன்னைக்கு வரைக்கும் உங்க ஆத்து மாட்டு பொண்ணை ட்ரீட் பண்ணிருக்கலாம்? ஒரு நாள் ஒரு நாளாவது ட்ரீட் பண்ணிருக்கலாம் சார்? அவளை வீட்டு வேலைக்காரனா வச்சிருந்தேன். இந்த அநியாயமெல்லாம் பத்தாதுன்னு இப்ப வீட்டை விட்டு வேற அமிச்சாச்சு. என்ன சார் இதெல்லாம் நியாயம்?
அப்பா, எல்லாம் சரியாயிடும், எதுவும் பேசாதீங்க, வாங்க போலாம்.
அதான் உங்க பொண்ணே சொல்லிட்டாளே, புறப்படுங்கோ.
ரொம்ப நன்றி சம்மந்தி, ரொம்ப நன்றி. நாங்க வரோம். வாமா வா, ஏறு வண்டியில.
என்ன பாத்துட்டு இருக்கேள்? உள்ள வாங்கோ.
ஏன் மாமா அவசரப்பட்டு எங்க ஆத்துக்கு போனேன்?
கரெக்ட் மாப்பிள. வெக்க மானம் ரோஷம் இருக்கிற எந்த மனுஷனும் உங்க ஆத்து பக்கம் போக மாட்டான்.
என்ன பதில் பேசாம நிக்கிறேன்? உங்களால எதுவும் சொல்ல முடியாது அப்படிதானே? நானும் எங்க அப்பாவும் உங்க வீட்டுல பட்ட அவமானம் தான் எங்க அப்பாவை இப்படி எல்லாம் பேச வைக்குது. இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறமும் நீங்க எங்க வீட்டுல உட்காந்து ஹாயா காஃபி சாப்பிடுறதுல என்ன அர்த்தம்? இந்த வீட்டு மாப்பிள்ளை என்ற மரியாதையாலதான். ஆனா உங்க வீட்டுல எங்க அப்பாவை சம்மந்தின் கூட மதிக்காம உட்கார சொல்லாம எவ்வளவு அவமரியாதையா நடத்தாங்க தெரியுமா உங்க அம்மா?
இத பாருங்க, இது வரைக்கும் நான் பட்டதெல்லாம் போதும். இனிமே நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். நாம ரெண்டு பேரும் நிரந்தரமா நிம்மதியா இருக்கணும்னா நாம தனி குடித்தனம் பண்ணாதான் எல்லாருக்குமே சந்தோஷம்.
அவசரப்படாத ஆர்த்தி, கொஞ்சம் பொறுமையா இரு. இன்னும் கொஞ்ச நாள் போனா இந்த ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆயிடும். அதுக்கப்புறம் நான் உன்னை சந்தோஷமா வச்சு பாத்துக்கிறேன்.
ஓகே, நான் அவசரப்படல, பொறுமையாவே இருக்கேன். முதல்ல இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகட்டும், அது வரைக்கும் எங்க வீட்லயே இருக்கேன். ஆனா திரும்பவும் உங்க வீட்டுக்கு வருவேன்னு கனவுல கூட நினைக்காதீங்க. என் கூட இருப்பீங்களா இல்ல உங்க அம்மாவோட இருப்பீங்களா, நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.
ஆர்த்தி, என்ன ஆர்த்தி திடீர்னு இப்படி சொல்ற? நான் எப்படி எங்க அப்பா அம்மா விட்டு தனியா வர முடியும்?
நான் ஒன்னும் திடீர்னு பேசலைங்க, உங்க அம்மா தான் என்ன பேச வைக்கிறாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியே உங்களை மயக்கிட்டேனா, வலை விரிச்சு மடக்கிட்டேனா, எப்படி எல்லாம் அசிங்கமா பேசுனாங்க. நான் என்ன அந்த அளவுக்கு தரங்கிட்டு போயிட்டேனா? எனக்கும் கோவம் வருங்க. நான் ஏதாவது பதிலுக்கு பேசினா அவங்களால தாங்கிக்க முடியுமா சொல்லுங்க? என்னால இதெல்லாம் தாங்க முடியலங்க. அதனாலதான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு இஷ்டம்னா என் கூட இருங்க, இல்லைன்னா இனிமே என்ன பார்க்க கூட வராதீங்க பிளீஸ்.